கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் மூன்று நான்காம் வசனம். நான் கர்த்தர் நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். ஆமேன். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறாரு, நான் கர்த்தர் நோக்கி என்ன பண்ணேன்? சத்தமிட்டு கூப்பிட்டேன். கூப்பிட்டு அவர் என்ன செய்தாரா? தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார், கூப்பிடுதலை கேட்டார். வேதத்தில் அநேகர் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட எல்லாருக்குமே அவர் பதில் கொடுத்திருக்கிறார். மார்க்கு சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், அங்கே எரிகோ வீதியில் பிச்சை கேட்டுக்கொண்டே இருந்தான் திமேயின் மகனாகிய பர்திமேயு குருடன். ஆண்டவர் போறான்னு சொல்லி சத்தத்தை உணர்ந்து கூப்பிட்றான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்லி. ஆனால் கூட போகிற ஜனங்கள்லாம் அதட்டுறாங்க, பேசாம இருயா, அமைதியாரு. ஆனால் கூட அவன் மிகுந்த சத்தமிட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்லி கூப்பிட்டான். அவனுடைய கூப்பிடுதலை கேட்டு கர்த்தர் அவனுக்கு தேவையான பார்வையை கர்த்தர் கட்டளையிட்டார். குஷ்டரோகிங்க ஆண்டவரை பார்த்து கூப்பிட்டு, தாவீதின் குமாரனே உமக்கு சித்தமானால் சுத்தமாகுன்னு சொல்லி கேட்குறாங்க. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாகுன்னு சொல்லி குஷ்டரோகி கேட்குறான். கூப்பிட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொன்னார். குஷ்டரோகியுடைய கூப்பிடுதலை கேட்டார், குருடனுடைய கூப்பிடுதலை கேட்டார். இன்னும் அநேக சாட்சிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். தாவீதினுடைய கூப்பிடுதலை கேட்டு கர்த்தர் என்னை விசாலத்தில் நடத்தினார். ஆகவே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரமல்ல, இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயும் கூட நாமும் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நமக்கு உத்தரவு கொடுக்க, நமக்கு பதில் கொடுக்க, நமக்கு செவி கொடுக்க வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். அவர் பட்சபாதம் இல்லாத தேவன், எல்லாரையும் ஒன்று போல நேசிக்கிற என் தேவன். ஆகவே இந்த சத்திய வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய பாடம், நம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் நமக்கு செவி கொடுத்து நமக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தர் தொடர்ந்து உங்களுக்கு பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட்டு வழிநடத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்மை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவரே கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டு கூப்பிடுதலை கேட்டு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவர் அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.